Hi hello friends, welcome to Mister Kirthik. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டெஸ்ட்டில் அதிகமாக விக்கெட் எடுத்த பவுலர் யாருன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபிஃப்த் பிளேஸில் இருக்கிறது நம் வேற யாரும் இல்லை, நம்ம சிஎஸ்கே தளபதி ஜடேஜா தான். மொத்தம் பன்னெண்டு மேட்ச் ஆடிருக்காரு, நாற்பத்தெட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஆவரேஜாக ஒரு மேட்ச்க்கு இருபத்தி நாலு ரன் கிட்ட கொடுத்துருக்காரு. அவர் ஒரு இன்னிங்ஸில் அஞ்சு விக்கெட் எடுத்து நாற்பத்தி ஒரு ரன் கொடுத்தது தான் அவருடைய பெஸ்ட்டாக இருக்குது. இந்த வருஷம் மூணு முறை அஞ்சு விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காரு. ஃபோர்த் பிளேஸில் இருக்கிறது ஒரு நியூசிலாந்து பிளேயர் மேட் ஹென்ரி. மொத்தம் ஒன்பது மேட்ச் தான் ஆடி இருக்காரு, நாற்பத்தி எட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஆவரேஜாக ஒரு மேட்சுக்கு பதினெட்டு புள்ளி அஞ்சு ரன் கொடுத்திருக்காரு. அவர் ஒரு இன்னிங்ஸில் ஏழு விக்கெட் எடுத்து அறுபத்தி ஏழு ரன் கொடுத்தது தான் அவருடைய பெஸ்ட் பவுலிங்காக இருக்கு. இந்த வருஷம் இவரும் மூணு முறை அஞ்சு விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காரு. தேர்ட் பிளேஸில் இருக்கிறது ஷோயிப் பஷீர், இங்கிலாந்து பிளேயர். மொத்தம் பதினஞ்சு மேட்ச் ஆடி நாற்பத்தி ஒன்பது விக்கெட் எடுத்திருக்காரு. ஆவரேஜாக ஒரு மேட்சுக்கு நாற்பது ரன் கிட்ட கொடுத்திருக்காரு. இவர் ஒரு இன்னிங்ஸில் அஞ்சு விக்கெட் எடுத்து நாற்பத்தி ஒரு ரன் கொடுத்தது தான் இவருடைய பெஸ்ட்டாக இருக்கு. இந்த வருஷம் இவரும் மூணு முறை அஞ்சு விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காரு. செகண்ட் பிளேஸில் இருக்கிறதும் ஒரு இங்கிலாந்து பிளேயர் தான், கஸ் அட்கின்சன் சொல்லிட்டு. பதினோரு மேட்ச் ஆடி இருக்காரு, ஐம்பத்தி ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு மேட்சுக்கு இருபத்தி ரெண்டு ரன்னு கிட்ட கொடுத்திருக்காரு. இவர் ஒரு இன்னிங்ஸில் ஏழு விக்கெட் எடுத்து நாற்பத்தஞ்சு ரன் கொடுத்தது தான் இவருடைய பெஸ்ட்டாக இருக்கு. இவரும் இந்த வருஷம் மூணு முறை அஞ்சு விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காரு. ஃபைனலாக நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது வேற யாரும் இல்லை, இவருக்கு இன்ட்ரோவே தேவையில்லைன்னு தோணுது, ஜஸ்பிரித் bumrah தான். மொத்தம் பதிமூணு மேட்ச் ஆடி எழுபத்தி ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த வருஷம் அஞ்சு முறை அஞ்சு விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காரு. இந்த வருஷம் ஆறு விக்கெட் எடுத்து நாற்பத்தஞ்சு ரன் கொடுத்ததா இவருடைய பெஸ்ட் பவுலிங்காக இருக்கு. இவருடைய ஆவரேஜ் வெறும் பதினாலு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டுன்றது தான் ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.